Bigg Boss season 8ல இந்த வாரம் எலிமினேட் ஆன எல்லா கண்டஸ்டன்ட்டும் விஜய் விஷால குறி வச்சு தாக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சுனிதாலேருந்து சாச்சனா வரையும் எல்லாரும் நீ எப்படி ஒரு பொண்ணை இந்த மாதிரிலாம் ஏமாத்தலாம், ரெண்டு பொண்ணு நீ எப்படி லவ் பண்ணலாம், எப்படி உன்னுடைய ஃபீலிங்ஸை வந்து ரெண்டு பேர்கிட்டையும் காட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகளை கேட்டு vj vishal ரொம்பவுமே ஃபீல் பண்ணிட்டாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்பவுமே அழுது காணப்பட்ட vj vishal அவர்கள் சாரி அப்படின்னு கூட சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இது எல்லாத்தையும் லைவ்ல பார்த்த தர்ஷிகா, இது ஏன் மேலே தான் ஃபுல்லாகவே மிஸ்டேக், vj vishal அவர்கள் அவர் எதுவுமே என்கிட்ட வந்து காட்டலை, பட் அவருக்கு கண்டிப்பாக என் மேலே ஒரு க்ரஷ் இருந்திருக்கும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். அண்ட் என்னோட ஃபீலிங்ஸை யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஷேரும் பண்ணியிருந்தேன். எல்லாரும் இப்படி கேட்கும் போது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது, ஏன் ஒருத்தர் மட்டும் ப்ளேம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. இதில் எல்லா தப்பும் என் மேலே தான் இருக்குது, விஷால் மேலே ஒரு தப்புமே கிடையாது. நான் என்னோட ஃபீலிங்ஸை தான் ஷேர் பண்ணேன், பட் இது எல்லாரும் இவ்வளோ பேசுகிற அளவு எதுவுமே நடக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நான் ரீஎன்ட்ரி ஆனால் விஜய் விஷாலுக்கு சப்போர்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரியும் தர்ஷிகா இப்போ ரிப்ளை கொடுத்துருக்காங்க. Bigg Boss season 8ல எலிமினேட் ஆன கண்டஸ்டன்ட் எல்லாரும் இப்போ தான் நல்லா விளையாடுற மாதிரி இருக்குன்னு பலரும் கமெண்ட் செஞ்சுட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.